ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துகள். இந்த பிப்ரவரி மாதத்துக்காக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று சாமுவேல் ரெண்டாவது முப்பதாம் வசனம், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனை கனம் பண்ணி இந்த உலகத்தில் வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நம் தேவன் எல்லாவற்றையும் படைத்தவர், நம்மை அதிகமாக நேசிக்கிறவர். அது மாத்திரமல்ல, தாயின் கர்ப்பத்தில் நம்மை தெரிந்து கொண்டார். நாம் பாவியாக இருக்கும்போது நம்மை முந்தி அன்பு கூர்ந்தார். ஆகையால் நம்முடைய ஆண்டவரை நாம் கனம் பண்ணும்போது நிச்சயமாகவே நாம் ஆசீர்வாதத்தோடு வாழ முடியும். உலக பிரகாரமான பெற்றோர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவர்களை கனம் பண்ணும்போது நிச்சயமாக ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி வா நாம் வாசிக்கிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம், உனக்கு பூமியிலே நன்மை உண்டாயிருப்பதற்கும் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் தகப்பனே தாயை கனம் பண்ணுவாயாக என்று வாசிக்கிறோம். இது வாக்குத்தத்தமுள்ள கற்பனை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் இந்த தாய் தகப்பனை கனம் பண்ணாலே ஆசீர்வாதம். ஆகையால் நாம் தேவனை கனம் பண்ணி வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். மல்கியா ஒன்று ஆறில் வாசிக்கிறோம், நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று சொல்லி கேட்கிறார். ஆக இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நாம் தேவனை கனம் பண்ணி வாழ வேண்டும். எப்படியெல்லாம் கனம் பண்ண வேண்டும் என்று சுருக்கமாய் பார்ப்போம். முதலாவதாக நாம் தேவனோடு ஐக்கியமாய் வாழும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பது வாசிக்கிறோம், நாம் கிறிஸ்துவுடனே கூட ஐக்கியமாக இருப்பதற்கு அழைத்தவர் உண்மையுள்ளவர். நாம் கிறிஸ்துவுடனே ஐக்கியமாக இருக்கும்படியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். கிறிஸ்துவோடு ஐக்கியப்படும் போது நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதம். கிறிஸ்து தேவனோடு ஐக்கியப்பட்டார், ஆகையால் அவர் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார். நாமும் தேவனுடைய பிள்ளைகள். கிறிஸ்துவோடு ஐக்கியப்படும் போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வாதத்தோடு வாழ முடியும். தேவன் நம்மோடு ஐக்கியப்படும்படியாக விரும்புகிறார். ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்திலே வைத்தார். தேவன் அவர்களோடு ஐக்கியப்பட்டார். ஆதாம் ஏவாள் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் பிசாசுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அந்த கனியை புசித்தபடியால் அவர்கள் பயந்து தங்களை ஒளித்து கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தார். ஆனால் ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் தேடி வந்தார். ஆதாமோடு ஐக்கியப்படும்படியாக ஆதாம் ஏவாள் தாம் வைத்த இடத்துல இல்லாதபடிக்கு அவர்கள் தங்களை ஒளித்து கொண்டார்கள். தன் நிர்வாணியாக இருப்பதால் பாவி என்று சொல்லி ஓடி ஒளித்து கொண்டார்கள். அப்போ ஆண்டவர் அப்படியே விட விடவில்லை.
ஒளிந்து அவன் கிறிஸ்துவுக்குள் வாழ முடியாது. ஆகையால் தான் தேவன் அவனை மறுபடியுமாக பாவ மன்னிப்புக்காக ஒரு மிருகத்தை அடித்து தோல் உடைகளை உடுத்தினான்னு சொல்லி வாசிக்கிறோம். விதமாக ஆதாம் ஏவாள் இதே ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வாழ்ந்தார்கள். பின்பு ஆண்டவர் வந்து நோவாவை தேவன் தெரிந்து கொண்டார். நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா தன் காலத்தில் நீதிமானாய் அவன் காணப்பட்டான். தேவனோடு சஞ்சரித்தான், தேவனோடு ஐக்கியப்பட்டான். நோவாவின் காலத்தில் மக்கள் தங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருந்தார்கள். மக்களை உண்டாக்குவதற்காக ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார். ஆகையால் முழு உலகத்தை தேவன் அழித்தார். நோவாவுடைய குடும்பத்தை ஆண்டவர் வந்து தப்பு வைக்கும்படியாக பேழையை கட்ட சொன்னார். இவ்விதமாக நோவாவுடைய குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். நோவா தேவனோடு ஐக்கியப்பட்டபடியால் நோவாவுடைய குடும்பம் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனோடு ஐக்கியமாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட வேண்டும். தனிப்பட்ட முறையில் நாம் ஜெபிக்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும். ஆண்டவரை நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அவரோடு ஐக்கியப்படும்படியாக நேரத்தை செலவழிக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் தேவனுக்கு முக்கிய முதலிடம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த உலகத்தில் எல்லாத்தை காட்டிலும் நாம் தேவனை அதிகமாக நேசிக்க வேண்டும். ஏன்னா தேவன் நம்மை அதிகமாக நேசிக்கிறார். ஆபிரகாமுக்கு ஆண்டு ஈசாக்கை கொடுத்தார். ஆபிரகாம் ஆபிரகாமை ஆண்டவர் வந்து சோதித்தார். ஆபிரகாம் தன்னை காட்டில் ஈசாக்கை நேசிக்கிறானா, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறானா என்று அறியும்படியாக ஆண்டவர் வந்து ஈசாக்கை பலியிடும்படியாக கட்டளையிட்டார். ஆபிரகாம் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடியால் ஈசாக்கை பலியிடும்படியாக அவன் பிரயாணம் பண்ணி அழைத்து சென்றான். இவ்விதமாக பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிந்து சென்றான். அந்த ஆண்டவர் வந்து அங்கே ஈசாக்கை அங்கே பலியிடும்படியாக கத்தியை ஓங்கும்போது, ஆபிரகாமே உன் பிள்ளையாண்டனுக்கு ஒன்று செய்யாதேன்னு சொல்லி ஆண்டவர் சத்தம் கொடுத்து அங்கே ஒரு ஆட்டுக்கடாவை காண்பித்தார். ஒரு ஆட்டுக்குட்டி அவனுக்காய் அங்கே பலியிடப்பட்டது. விதமாக ஆபிரகாம் தேவனுடைய தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடியால் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள எல்லா வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லி ஆண்டு வாக்கு பண்ணார். நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். விதமாக தானி தானியேல் அப்படித்தான். தானியேல் ஆண்டவர் பயந்து வாழ்ந்தபடியால் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். தானியேல் அதிகாரியாக இருந்தாலும் டெய்லி மூணு வேளை ஜெபம் பண்ணான். ஜெபிக்கக்கூடாது, ஜெபித்தால் சிங்கக்கெபியில் போட வேண்டும் அப்படிங்கிற கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ராஜாவை தவிர மற்ற எந்த தேவனையாவது மனுஷரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் சிங்கக்கெபியில் போடப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. ஆனாலும் தானியேல் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடியால் தேவனோடு சமூக தேவ சமூகத்தில் செபித்தான். அது மாத்திரமல்ல, தேவன்தான் இந்த பாபிலோன் தேசத்தில் ஞானத்தை அறிவை தம் தந்து இப்படிப்பட்ட வேலையை கொடுத்தார் என்று தேவனுக்கு நன்றி உள்ளவனாய் காணப்பட்டான். தேவனுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்தார். ஆகவே தேவன் தானியேலை தப்புவித்தார். சிங்கத்தின் வாய்க்கு தப்புவித்து தானியேலுடைய வாழ்க்கையில் ப்ரமோஷன் உயர்வு கிடைத்தது. தானியேலுடைய சத்துருக்கள் சிங்க கெபியிலே உயிரோடு அங்கே வந்து கொல்லப்பட்டார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிங்கங்கள் அவர்களை அங்கே கடித்து கொன்று போட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய வழியில் நாம் நடத்த நடத்த வேண்டும். பிள்ளை ஆண்டவனை நடத்த வழியில் நடத்துன்னு சொல்லி போட்டிருக்கு. ஆகிய இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் எப்படி ஆண்டவர் சேவிக்கிறோமோ அதே போல் பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்த வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு செல்வதற்கு ஸ்கூலில் சேர்க்க நாம் நடத்துவது போல நன்றாய் படிக்க வேண்டும் சொல்லி ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறோம். அதே போல் இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் கர்த்தருக்குள்ளாக நடத்த வேண்டும். சபைக்கு அழைத்து வர வேண்டும், ஜெபிக்க வழி ஜெபிக்க வைக்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வைக்க வேண்டும். குறிப்பிட்ட வயதான பின்பு ரட்சிப்பு ஞானஸ்நானத்துக்குள் நடத்த வேண்டும். ஆண்டவருக்குள் நாம் நடத்தும் போது நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். அது இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் மட்டும் சேவித்தால் போதாது, நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்தும் போது நிச்சயமாகவே நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். அது மூலியமாக அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் வருமானத்தில் நாம் கர்த்தருக்காக கொடுத்து கனம் பண்ண வேண்டும். நீதிமொழி மூணாவது அதிகாரம் ஒன்பது பத்தில் வாசிக்கிறோம். உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா பொருளாலும் கர்த்தரை கனம் பண்ணு என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் நிரம்பும். நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் வந்து நாம் கர்த்தரை கனம் பண்ணி தசம காணிக்கை செலுத்தும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கொடுங்கள் கொடுக்கப்படாத வார்த்தைப்படி நாம் கர்த்தரை கனம் பண்ணி கர்த்தருக்காய் கொடுக்கும்போது, ஊழியத்துக்காக கொடுக்கும்போது நிச்சயமாக நாம் காண ஆண்டவரை கனம் பண்ணுகிறோம், தேவனுடைய ஊழியத்தை நேசிக்கிறோம். தேவன் நம்மை கனம் பண்ணி என்ன செய்கிறார்? ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அடுத்தபடியாக அவருடைய ஊழியத்தை செய்வதன் மூலியமாக நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். யோவான் பன்னெண்டு இருபத்தாறு வாசிக்கிறோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு ஊழியம் செய்தபடியால் பிதாவை நேசித்து எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவித்து வியாதி சுகமாக்கி விதமாக ஊழியத்தை செய்தார். இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் நாம் ஊழியம் செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கொடுத்த கொடுத்த தாலந்தை நாம் பயன்படுத்த வேண்டும், கர்த்தருக்கென்று பயன்படுத்த வேண்டும். நாம் பிறருக்காக செபிக்கலாம், சுவிசேஷம் அறிவிக்கலாம், பாட்டு பாடலாம். அது மாத்திரமல்ல, சர்ச்சில் பணிவிடை வேலை செய்யலாம். இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது நாம் தேவனை கனம் பண்ணி நாம் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம். அப்போ ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்போது நிச்சயமாகவே தேவன் நம்மை கனம் பண்ணுவார். ஆத்தும ஆதாய பணிக்காக, சுவிசேஷ அறிவிப்புக்காக, பிரியமா தேசத்துக்காக ஜெபம் பண்ணுறது மூலியமாக நீங்கள் ஊழியம் செய்து கர்த்தரை கனம் பண்ணும்போது நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகையால் நிச்சயமாகவே நாம் அவரை கனம் பண்ணி வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகிய என்னை கனம் பண்ணு, நான் கனம் பண்ணுவேன் அப்படிங்க. ஆகையால் பழைய ஏற்பாட்டில் ஏலி என்ற ஆசாரியன் தன்னுடைய பிள்ளைகளை சிறு வயது முதல் கர்த்தருக்குள் வழி நடத்தாமல் போனபடினால் தேவன் அங்கே இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னார். ஆகையால் பிரியமான அவருடைய குடும்பம் அங்கே அழிக்கப்பட்டது. ஏலி ஏலி அவருடைய பிள்ளைகள்லாம் வந்து அங்கே யுத்தத்தில் மடிந்து போனார்கள். சந்ததி இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் ஆண்டவருக்காக வாழ வேண்டும், கர்த்தரை கனம் பண்ண வேண்டும், பிள்ளைகளை கர்த்தருக்குள் வழி நடத்த வேண்டும், கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வருமானத்தில் நாம் கர்த்தருக்காக கொடுத்து கனம் பண்ணும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வசனத்தை கேட்டு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்கியிருக்கும். ஆமென்.